வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை தமிழ்நாடு காவல்துறை உடனடியாக கைது செய்ய கோரி ஜனநாயக முற்போக்கு இயக்கம் சார்பாக ஆனைமலை முக்கோணம் திடலில் இன்று வியாழக்கிழமை காலை சுமார் பதினொன்றரை மணியளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலைக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மையம், தேமுதிக கட்சி நிர்வாகிகள் என சுமார் பதினெட்டு பேர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்று கடலூரிலே நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே தந்தை பெரியார் அவர்கள் பற்றி இழிவான கருத்துக்களை, சொல்லாத கருத்துக்களை அங்கே சொல்லியிருக்கிறார். காம இச்சையை தீர்த்து கொள்வதற்காக உடன் பிறந்த அக்காளோடும் தங்கையோடும் தாயோடும் உறவு கொள்ளக்கூடிய பெரியாரை எப்படி நாம் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் கேட்டிருக்கின்ற செய்தியை இன்றைக்கு நாட்டு மக்கள் மத்தியிலே அவர் உறுதிப்படுத்த வேண்டும். எங்கே அவர் பேசியிருக்கிறார், எங்கே அவர் எழுதியிருக்கிறார் என்பதை அவர் மக்கள் மத்தியிலே அதை காண்பிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர் மீது தக்க நடவடிக்கை எங்கள் இயக்கத்தின் சார்பாக எடுக்கப்படும். இந்த விஷயத்தில் தமிழக அரசு தொடர்ந்து சீமான் மீது புகார் அளித்து வரும் விஜயலட்சுமி அவர்களுக்கு ஆதரவாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கலைஞர் அவர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களை பற்றி இழிவாக பேசிய பொழுதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த துணிச்சல் தான் இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்துகின்ற அளவுக்கு அவனுக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு தமிழக அரசு இந்த செய்தியின் மூலமாக உடனடியாக வழக்கு தொடுக்கப்பட்டு அவனை கைது செய்ய வேண்டும். உரிய நடவடிக்கை இந்த அரசு எடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் தொடரும் என்று கூறிக்கொள்கிறோம்.